எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு அனிதா புஷ்பவனம் குப்புசாமி யூடியூப் சேனல்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல வந்துகிட்டு எங்களுக்கு மரு நிறைய இருக்கு, முகத்துல மரு இருக்கு, கண்ணை சுத்தி மரு இருக்கு, கழுத்து பகுதியில மரு இருக்கு, இதுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா பாத்தீங்கன்னா மருவுக்கான தீர்வு ரொம்ப கால தாமதம் எடுக்குங்க. அதுக்காக நீங்க மனம் உடைஞ்சிராதீங்க. நான் சொல்றதை வந்து ரெகுலரா கண்டினியூஸா பொறுமையா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா அது தீர்வு கிடைக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, என் தங்கைக்கு சின்ன வயசுல மரு இருந்ததுங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த குதிரைவால் முடி எடுத்து மருவுல கட்டி விடு கட்டி விடுங்க, கட்டிட்டே வந்தீங்கன்னா தானா கொஞ்ச நாள்ல அது உதிர்ந்துரும்னு. உண்மையா அப்படி மரு உதிர்ந்துருச்சு. அது பாத்தீங்கன்னா அந்த மருவை சுத்தி அந்த குதிரைவால் முடிய கட்டுவாங்க, முடிச்சு போட்டு விட்டுருவாங்க. இரவு தூங்கும் போது முடிச்சு போட்டு விட்டுட்டு அப்படியே வருவாங்க. கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா அது தானா உதிர்ந்துரும். அந்த மாதிரி வந்து இருந்தது அந்த காலத்துல. நான் கண்கூடா இந்த வைத்தியத்தை நான் பார்த்தேன். அவங்களுக்கு போயிருச்சு என் சிஸ்டருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மருவுக்கு ரெமெடிஸ் இருக்கு, கொஞ்சம் கால தாமதம் எடுக்கும். மரு எதனால வருதுன்னு முதல் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மீண்டும் மீண்டும் அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. ஏன் பரவுது? ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு ஒரு மரு இருந்தது, அது பாத்தீங்கன்னா அப்படியே பரவி பரவி நிறைய இடத்துல வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அது பரவுறதுக்கான காரணம் தெரிஞ்சாதான் நம்ம அதை நிறுத்துவோம் இல்லையா? ஒரே ஒரு டவல் இருக்கும், அந்த டவலை வந்து ஃபேமிலியில எல்லாருமே பயன்படுத்துவாங்க, ரொம்ப வியப்பா இருக்கும், அதனால கூட மரு வரும்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தலையணை உரை மாத்தாம இருக்காங்கல்ல, தலையில இருக்கிற பொடுகு, நம்ம தலையில இருக்கிற அழுக்கு பல நாள்களாக சேர்ந்து பாத்தீங்கன்னா அதனால கூட மரு வருதுன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து ஆர்டிபிஷியல் ஜுவல்லரி போடலாம், தப்பு இல்லை. அது பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி இது வாங்கணும். மெட்டல் இருக்கு இல்லையா, நல்ல குவாலிட்டி இது வாங்கணும். கழுத்துல வர்றதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆர்டிபிஷியல் ஜுவல்லரி போடுறதுனால அந்த கழுத்துல வந்து மரு வருதுன்னு சொல்றாங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு, நகை மாத்தி மாத்தி இவங்க போட்டதை வந்து யாராவது இரவலா வாங்கிட்டு போ போறாங்கன்னு வைங்களேன், அது வாங்கிட்டு போய் போட்டு வர்றாங்க, திரும்ப இவங்க போடுறாங்க. அதாவது கழுவாம நகைகள் மாத்தி போடுறதுனாலையும் வருது. வேர்வை அப்படியே நாளங்கள்ல தங்கி தங்கி கூட மறு வருது. சரி, அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பாத்துடலாமா? வெற்றிலை ஒன்னு ரெண்டு எடுத்துக்கோங்க, வாழைப்பழ தோல், குப்பமேனி இலைகள், அம்மான் பச்சரிசி, பூண்டு, இஞ்சி, பேண்டைடு. இப்போ நான் உங்களுக்கு இந்த வெற்றிலை அப்புறம் வந்து இந்த குப்பைமேனி இலை, அம்மாம் பச்சரிசி எல்லாம் காமிச்சேன் இல்லைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் மொட்டை மாடியில் அது சொல்லி டெம்ப் பண்ணுறேன்னு நினைப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தை பார்க்கணுன்ற ஆவலில் இருக்கீங்க. நான் ஏன் இது வரைக்கும் உங்களுக்கு காமிக்கலைன்னா, அங்கே மாங்காய் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிஞ்சாக இருக்குது. கொஞ்சம் பெருசாக வந்தால் தானே உங்களுக்கும் பார்க்கறதுக்கு அதை ரசிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வளர விட்டுட்டு இருக்கேங்க. அப்புறம் எலுமிச்சம்பழம் எல்லாம் இன்னும் கொஞ்சம் அந்த பழுத்து வரட்டும். கட்டாயம் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை சீக்கிரத்தில் காமிக்கிறோம். சரி, இங்க பாருங்க, இந்த வெத்தலை நம்ம வீட்டுல வந்தது, இந்த குப்பை மேனியெல்லாம் நம்ம வீட்டுல வந்தது மாடி தோட்டத்துல. இந்த அம்மா பச்சரிசி கூட நம்ம வீட்டு தோட்டத்துல வந்ததுங்க. இந்த அம்மா பச்சரிசி கூட எங்க வீட்டு மொட்டை மாடி தோட்டத்துல வந்ததுங்க. இது எங்க வீட்டு கொல்லை பக்கத்துல இந்த வாழைத்தாறு விட்டுருந்துச்சுங்க. அந்த வாழைப்பழத்திலிருந்து எடுத்த தோலுங்க. இந்த பூண்டு இஞ்சி இல்லைங்க, அது வரல இன்னும். நீங்க வந்து இதெல்லாம் எப்படி பதியம் போடுறதுன்னு கேட்காதீங்க. இயல்பா எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் சித்த மருத்துவம் ரொம்ப பிடிக்கும், நாட்டு மருந்து ரொம்ப பிடிக்கும். தானா தொட்டியில வளர்ந்துட்டு இருக்குங்க. அது பாட்டுக்கு இந்த குப்பைமேனியெல்லாம் கொண்டாந்து வைக்கவே இல்லை, அது தானா முளைக்குது. இந்த அம்மா பச்சரிசி வைக்கவே இல்லை, தானா வருதுங்க. ஆனா இந்த வாழை மரம்லாம் நாங்க நட்டோம். இந்த வெத்தலை தாங்க, நீங்க நம்ப மாட்டீங்க, நான் காமிக்கும் போது நீங்களே பாப்பீங்கல்ல, கிட்டத்தட்ட அப்படியே நிறைய, அதாவது கீழே ஃப்ளோர்ல போட்டவங்க மேல செகண்ட் ஃப்ளோர் எல்லாம் தாண்டி அப்படியே மேல போய்கிட்டே இருக்கு. அது பாட்டுக்கு அவ்வளோ அழகா நல்லா வளருது. சரி, இப்போ இது வந்து உங்களுக்கு எப்படி பயன்படுத்தணும்னு சொல்றேங்க. இந்த இந்த பூண்டு இஞ்சி ரெண்டையும் தட்டிக்கணுங்க. இந்த இஞ்சி இருக்கு இல்லையா, தட்டுன பின்னாடி என்ன சொல்றாங்கன்னா பெரியவங்க சொல்லுவாங்க பொதுவாவே, அந்த மரு எந்த இடத்துல இருக்கோ அந்த இஞ்சியை வந்து தேய்ச்சிக்கிட்டே இருங்க தேய்ச்சிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுமார் ஒரு நாளைக்கு ஒரு நாலு தடவை தேய்ங்களேன். அதுக்கு நம்ம காலையிலேருந்து இரவு வரைக்கும் சீக்கிரம் போகணும், சீக்கிரம் கொட்டி போகணும்னு பண்ணணும்னு ரொம்ப எரிச்சல் எடுக்க ஆரம்பிச்சிடணும். மெதுவா மென்மையாக தேய்ச்சி எடுக்கணுங்க. இந்த பூண்டை கூட அப்படிதான் சொல்றாங்க. இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு, நான் சொல்றேன். இந்த வெத்தலை கூட அப்படிதான் சொல்றாங்க. தட்டிட்டு இதை நுணுக்கிட்டு அதுல இருந்து வரக்கூடிய சாறை வந்து நம்ம பூசிக்கிட்டே வரலாம்னு சொல்லிட்டு. இது தவிர உங்களுக்கு சொல்றீங்க. அது தவிர முக்கியமானது அன்னாசி பழம் இருக்கு இல்லையா, அந்த அன்னாசி பழ சாறு இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு அந்த சாறை கூட தடவிட்டு வந்தா சீக்கிரத்துல மரு கொட்டிரும்னு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணலாம், அது தனித்தனியா பண்ணாம நான் உங்களுக்கு இதை ஒன்னாவே மிக்சியில போட்டு ஒரு சுத்து சுத்தி எடுத்துடலாங்க. வெற்றிலை இந்த வாழைப்பழத்தோல்ல நமக்கு உட்பகுதி தான் தேவைப்படும், இந்த வெளிப்பக்கம் கிடையாது. இந்த உட்பக்கத்தை பாத்தீங்கன்னா மரு இருக்கிற இடத்துல இப்படி இப்படின்னு தேய்ச்சிக்கிட்டே இருக்கலாம். அதுல பாத்தீங்கன்னா அதுல கூட மரு கொட்டிடும் அப்படின்றாங்க. இப்போ நம்ம என்ன பண்றோம், இதை அப்படியே உட்பகுதியை எடுக்கிறோம். ம் பாருங்க, நல்லா எடுத்தாச்சு நம்ம. அடுத்தது தூய தமிழ்ல சொல்லணும்னா அம்மான் பச்சரிசி. ஆனா நம்ம பழக்க வழக்கத்துல பாத்தீங்கன்னா கிராமத்துல எல்லாம் அம்மான் பச்சரிசி அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, இப்போ உங்களுக்கு எப்படி தெரியுமா, இதை நம்ம பிச்சோம்னா ஒரு விதமான பால் வரும் பாத்தீங்களா? இந்த பால் வருது இல்லையா, இதை வந்து டைரக்டா மரு இருக்கிற இடத்துல, இங்க மரு இருக்குன்னு வைங்களேன், இங்க இப்படி போட்டுக்கணும். இன்னொரு இடத்துல மரு இருக்குன்னா அங்க இப்படி போட்டுக்கணும். இதை தொடர்ந்து போட்டு வர்றதுனால நமக்கு மரு வந்து சீக்கிரத்துல மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, காலாணிக்கு வந்து இந்த அம்மா பச்சரிசியுடைய பால் எடுத்து தடவி வர பாத்தீங்கன்னா காலாணி போயிடுங்க. ஆனா இது எங்க கிடைக்கும் இல்லையா, கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். அதுக்கு அடையாளம் பாத்தீங்கன்னா இப்படி கணுவுல ஒவ்வொன்றுலயும் பூ இருக்கும். நிறைய கிராமங்கள்ல வளர்ந்து எங்கேயாவது மொட்டை மாடியில் நீங்க தொட்டியெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா தானா வளர்ந்து கிடக்குங்க. நம்ம எதையும் வந்து அதோட அருமை தெரியாம அப்படியே விட்டுறோம். இப்ப என்ன பண்றோம் நம்ம, இது இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப பால் நமக்கு சேராது இல்லையா, அதனால இதையும் வந்து பிச்சு நம்ம இதுல போட்டுக்கலாங்க.
அடுத்தது உங்க எல்லாருக்குமே நல்லா தெ தெரியுங்க, குப்பை மேனி இலை. இது சருமத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஸ்கின் ரேஷஸ், ஸ்கின்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, ரேஷஸ் இருக்கு, அது போவே மாட்டேங்குது அப்படின்னா இந்த குப்பை மேனி இலையை பயன்படுத்துவாங்க. பொதுவாகவே கிராமத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு மஞ்சளும் குப்பை மேனி இலையும் வச்சுக்கிட்டு ஒரு நசுக்கு நசுக்கிட்டு அதை பூசிப்பாங்க. இப்போ இந்த குப்பை மேனி இலை பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல சொறி சரங்குன்னா போய் நம்ம எல்லாம் இங்க ஆயின்மெண்ட் வாங்குறோம், இல்ல ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட போய் பாக்குறோம், அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியே போய் குப்பை மேனி இலை எடுத்துட்டு வருவாங்க, மஞ்சள் வைப்பாங்க, ஒரு தட்டு தட்டிட்டு நசுக்கிட்டு அந்த சாறு எடுத்துட்டு அந்த சொறி சரங்கு இடத்துல பூச்சி கடிச்சிருச்சுன்னா அந்த இடத்துல தடவுவாங்க, காணாம போயிரும். அப்படி இயற்கையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். ஆனா முயற்சி பண்ணுங்க. ஒரு சின்ன கண்ணு கிடைச்சா கூட வாங்கி வீட்டிலேயே வளர்க்க பாருங்க. ஒரே ஒரு சுத்து தாங்க. இப்ப பாருங்க, நம்ம மிக்சி ஜார்ல எல்லா பொருளும் போட்டோம் இல்லையா, எல்லா மூலிகையும் போட்டோம்ல, அதை போட்டு இப்படி கொர கொரன்னு அரைச்சுக்கணுங்க. இப்படிதான் இருக்கணும், ஒண்ணுக்கு ரெண்டா அரைச்சுக்கணும். ரொம்ப அரைச்சோம்னா அது கூழ் மாதிரி ஆயிட்டு தனித்தனியா ஊத்திக்கிட்டு இருக்கும். அதனால இப்படி விட்டுடலாம். இப்ப பாருங்க, இப்போ சப்போஸ் நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க, முகத்துல இதுதான் முகம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல மரு இருக்குன்னா இப்படி கொஞ்சம் எடுங்க, எடுத்துட்டு அந்த மரு மேல இப்படி வையுங்க, மரு மேல வையுங்க. இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு இரவு நேரங்கள்ல இது வச்சுட்டு நம்ம பேண்டைடு போடணும். எப்படி நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு இருங்க. ஏன்னா காலையில் நீங்க வச்சுட்டு வேலை செய்யும் போது அப்படியே உதிர்ந்து கொட்டிரும். அதனால இரவு நேரங்கள்ல இது உங்களுக்கு வச்சுட்டு பேண்டைட் போட்டு படுத்துட்டு காலையில் ரிசல்ட் வந்து கொஞ்சம் நல்லா கிடை இலகிட்டே வரும். இதுல எப்படி பேண்டைட் போடணும்னு சொல்றேங்க பாருங்க. ம் இப்படி போட்டு விட்டுறணுங்க. பேண்டைடு இப்படி போட்டு விட்டோம்னா அது அப்படியே இருக்கும், நகராது இல்லையா? காலை நேரங்கள்ல என்ன பண்ணலாம், பெரும்பாலும் உங்களுக்கு ஆலிவ் ஆயில் தடவிக்கலாம் மரு மேல. அதாவது உங்களுக்கு மரு இருக்கு, சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுது, அதுக்குள்ள மரு போகணும் அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாம நல்லா எடுக்கக்கூடியவங்க எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்காங்க. அவங்களுடைய தொலைபேசி எண் வேணா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுக்குறேங்க, போய் பார்த்துக்கோங்க. சரி, இது போன்ற ஹெல்த் டிப்ஸ் மற்றும் பியூட்டி டிப்ஸ், எங்களுடைய சமையல் நிகழ்ச்சிகள், பழமொழி கதைகள், எங்களுடைய பாடல்கள் மற்றும் பல நல்ல தகவல்கள் எல்லாம் தேவைப்படுமே ஆனால் நீங்க எல்லாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க, அனிதா புஷ்பவனம் குப்புசாமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல ஒரு பட்டன் காமிக்கும் இல்லையா, அதை அழுத்திட்டு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா கோயில் மணி மாதிரி ஒண்ணு காமிக்கும், அதையே தொட்டு விடுங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நாங்க என்னென்ன பதிவுகள் இனிமேல் போட போறோமோ அதெல்லாம் உங்க கவனத்துக்கு வந்து சேரும். இது தவிர டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போய் பாருங்க, அங்க எங்களுடைய யூடியூப் லிங்கை நாங்க கொடுத்துருப்போங்க. இதுக்கு முன்னாடி என்னென்ன பதிவுகள் நாங்க போட்டோமோ அது எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாங்க. சில முக்கியமான beauty tips லிங்க் கூட அங்க கொடுத்துருப்பேன், சமையல் tips link, health tips link எல்லாம் அதுல கொடுத்துருப்போம். சரி, மீண்டும் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.